ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் ஊரில் மழை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் கொஞ்சம் வெறிச்சிருக்காங்க, அதனால் இப்போ வீடியோ எடுப்போன்ட்டு வந்திருக்கேன். வாங்க நம்ம தோட்டத்தன்னைக்கே சுற்றி பார்க்கலாம், என்னென்ன செடியெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இங்கே பாருங்கள் விவர்ஸ், ஃபஸ்ட்டு வந்து இங்கே மிளகா நத்து ரெண்டு வச்சுருக்கேன். அடுத்து இதில் வந்து பன்னீர் ரோஸு ரெண்டு நடுக்கொண்டு என்ன செஞ்சுருக்கேன், சின்ன சின்ன செடிகளாக அங்கிட்டு இங்கிட்டு பிடுங்கி பாவக்காய் செடி அது இதுன்னு நட்டி வச்சுருக்கேன் இந்த தொட்டியில். இதில் இந்த ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் ஒரு அவரைக்காயும் பட்டர் பீன்ஸும் நட்டிருக்கேன். இதில் ஒரு என்ன செடி, நான் நாட்டு ரோஸ் தான் வச்சுருக்கேன். இங்கிட்டு பாருங்கள், அது மயில் மாணிக்கம். இது வந்து கேசவர்த்தினி. இது அவரையா மொச்சையான்னு பார்த்து சொல்லுங்கள் விவர்ஸ். அவரை செடியாக இருக்குன்னு தான் கொண்டாந்து வச்சேன், தெரியலை, பார்ப்போம். இதில் எல்லாமே கொத்து ரோஸ்லாம் மொட்டு வந்துருச்சு விவர்ஸ், ஒயிட் கலரில். இது ரோஸ்மேரி. அன்றைக்கி வெந்தயம் போட்டு விட்டோம் பாருங்கள். இது பாருங்க எவ்வளோ சூப்பராக வெந்தயம் வளர்ந்துட்டாங்கன்னு. இந்த இடத்துல இது போட்டிருக்கோம், இன்னும் வரல மல்லி. அதுக்கு முன்னாடி காளானா முளைச்சி முளைச்சி நிற்காது. காளை நல்லா பிடுங்கி போட்டுருவோம். இங்கிட்டு வந்து ஊட்டி ரோஸ் அன்னைக்கு எடுத்தோம்ல, இப்போ தான் சைடு இன்னும் திருப்பி வருது. இது ஒரு செவந்தி கன்று. இது ரோஜா மல்லி. இதையுமே சும்மா அங்கிட்டு ஒரு செடி கிடந்துச்சுன்னு எடுத்துக்கலாம்னு நட்டேன். இது வந்து சங்குப்பூ. இது வெள்ளை கலராக இருக்குன்னு நினச்சி நட்டிருக்கேன், பார்ப்போம். இது மறிக்கொழுந்து. இது நம்ம ரெயின் லில்லி. இந்த இங்கே ஒரு கத்திரிக்காய் செடி வச்சுருக்கேன்னா, மொத்தம் நான் எத்தனை கத்திரிக்காய் செடி இருக்குங்கிறத வாட்ஸ்அப்பில் பா எல்லோரும் பார்த்துட்டு எனக்கு வந்து நம்பர் தரேன். அதில் எத்தனை கத்திரிக்காய் செடின்னு வா சொல்லுங்கள். சொல்கிறவங்கள ஃபஸ்ட்டு சொல்கிறவங்களுக்கு கரெக்டாக சொல்கிறவங்கள நான் பின் பண்ணி வைக்கிறேன். இங்கே போட்டால் பாருங்கள் வெர்ஸ், இதுலேயும் வெந்தயம் வந்துருச்சு. இதுதான் மொதல் செடி, கத்திரிக்காய் செடி, பார்த்துக்கோங்க. செம்பருத்தி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். எல்லா செடியுமே நல்லா சூப்பராக வந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து ரோ இது மேரிகோல்டு, கல் ரோஜா, அங்கே ஒரு செவ்வந்தி இருக்குது. இது ஜினியா. இங்கே ஒரு மல்லிகைப்பூவு. இங்கே உள்ள கூடி ரெயின் லில்லி வச்சுருக்கேன். இங்கே மல்லிகைப்பூவு, கிளாடியஸ் பல்ப்பு. இந்த உள்ள கூடி அதுலேயும் ஒரு செவ்வந்தி வச்சுருக்கேன். இங்கே அந்தி மந்தாரையே மூணு செடி இருக்குது. Pink colour, yellow colour, orange colour. இது போல் இதெல்லாம் வந்து அழகு செடிகள். நான் இதை பட்டாம்பூச்சியை கவர்றதுக்காக அதை வச்சுருக்கிறேன். இது வந்து ஸ்பைடர் லில்லி ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள். பக்கத்தில் ஒருத்தவங்க கொடுத்தாங்க, அதே வாங்கி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் உருளைக்கிழங்கு முளைச்சிருந்துச்சின்னு வச்சேன், அதிலே முளைச்சிருக்கு பாருங்கள். இங்கே மிளகா நாற்று வச்சுருக்கேன். இந்த இங்கே ஒரு கத்திரிக்காய் செடி வச்சுருக்கேன் விவர்ஸ். இந்த ஆரஞ்சுலையுமே விதை வந்திருக்கு பாருங்கள்.
விதை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஜொகரம் பிபிலாம் அன்னைக்கு கூட மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, பார்த்துருக்கேன். இந்த மாதிரி ரிப்ளை பண்ணணும். இங்கே ஒரு கத்திரிக்காய் செடி வச்சுருக்கேன். நேற்று ரெண்டு பூ வந்து உதிர்ந்து வந்துச்சு. மழை தொடர் மழையில் பூ என்ன செஞ்சிச்சு, கீழே விழுந்துட்டாங்க. இந்த திருப்பி மழை தூர ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே ஒரு கத்திரிக்காய் செடி வச்சுருக்கேன்னா அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. எத்தனை கத்திரிக்காய் செடின்னு பாருங்கள். இங்கே பால்சம் பால்சம் கொஞ்சம் இது அது என்னது பொன்னாங்கண்ணி கீரை, இங்கிட்டு ரெண்டு செவந்தி கன்று, காராமணி, அது போக டியூபர் ரோஸு டியூபர் ரோஸ் இங்கேயும் வச்சுருக்கேன். இங்கேயும் செவந்தி கன்றுலாம் மொட்டு விட்டுருக்காங்க. இங்கிட்டும் ஏகப்பட்டது மொட்டு விட்டுருக்கு பாருங்க. கீழே ஒரு வெண்டைக்காய் செடி இப்போ திருப்பி பூ பூத்துட்டாங்க. இங்கிட்டு சங்குப்பூவு, அப்புறம் வந்து ஆரஞ்சு பழக்கன்று, அப்புறம் அப்படியே இங்கிட்டு வந்தோம்னா இங்கிட்டு ஒரு சுண்டக்காய் செடி, செவ்வந்தி கன்று, இது நம்ம வெற்றி வேர். அது இந்த வந்து சித்திரத்தை சித்திரத்தை வாங்கி வச்சோம்ல, இந்த புதுத்தள்ளூர்லாம் அடித்து வர்றாங்க. அடுத்து இங்கிட்டு வந்தோம்னா இங்கிட்டு ஒரு ரெண்டு கத்திரிக்காய் செடி வச்சுருக்கேன். இந்த ஒன்று இருக்குது, அந்த ஒன்று இருக்குது பாருங்க. இங்கே ரெண்டு கத்திரிக்காய் செடி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, இது வந்து கல் கல் கல்வாழை, இங்கிட்டு நித்தியமல்லி. இங்கே கீழே கூடி வச்சேன் பாருங்க செவ்வந்தி, அதுலேயும் நல்லா மொட்டு விட்டுட்டாங்க. இதுலேயும் என்ன செஞ்சுருக்கேன், ரெண்டு மூணு குச்சி எடுத்து செவந்தி கன்று ஊனியிருக்கேன். ரெண்டு மூணு சகோதரி செவந்தி கன்று கேட்டிருக்காங்க. இந்த விதை கொடுக்கும்போது அவங்களுக்கும் கொடுக்குறதுக்காக. அது போக கொஞ்சம் நித்தியமல்லியெல்லாம் ஒடிச்சு விட்டேன். வரிசை ஒடிச்சு விட்டு எடுத்து கட்டினேன். அதுலேருந்து ரெண்டு செடிக்கார் மூணு குச்சை ஊனி வச்சுருக்கேன். இங்கே பக்கத்தில் யாராவது கேட்டாங்கன்னா கொடுக்கறதுக்காக. அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்தீங்கன்னா இங்கேயும் ரெண்டு கத்திரி செடி இருக்குது பாருங்க. இந்த ஒன்று இருக்குது, இந்த ஒன்று இருக்குது. நித்தியமல்லி பூக்களையும் கொஞ்சம் பறிக்கணும். அடுத்து இந்த இங்கே ஒரு கத்திரிக்காய் செடி இருக்குது பாருங்க. இது அப்படியே சாஞ்சிக்கிட்டே போகிறாங்க. அது போக இங்கிட்டு நம்ம குச்சி ஊனி வச்சோம் பாருங்க, மல்லிகைப்பூ, குண்டு மல்லி, அது நல்லா சிறப்பாக தழுத்துருக்கு பாருங்க. அது போக இங்கேயும் அப்படியே வந்தீங்கன்னாக்கும் இங்கே இது செவந்தியும் நல்லா பூக்கள் மொட்டு வச்சிருக்குது. அங்கிட்டு வச்சிருந்தா அவரையும் வந்துருச்சு, பீக்கங்காயும் நல்லா வந்துருச்சு. அது மாதிரி இந்த இங்கேயும் ஒரு கத்திரிக்காய் செடி வச்சுருக்கேன் பாருங்க. அது மாதிரி இந்த அங்கனக்குள்ளைக்கு ஒரு கத்திரிக்காய் செடி வச்சுருக்கேன். மொத்தம் எத்தனை கத்திரிக்காய் செடி காமிச்சேன்னு சொல்லி நீங்கள் கவுண்ட் பண்ணி சொல்லுங்கள். இங்கே ஒன்று வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, கவுண்ட் பண்ணி சொல்லுங்கள். அவங்க நேமை வந்து நான் ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன், கரெக்டாக சொல்கிறவங்கள. இன்னைக்கு ஃபுல் நம்ம செடியை தான் என்ன செஞ்சுருக்கோம், சுற்றி பார்த்துருக்கோம்.
எவ்வளோ செடி இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரண்ட்லேயே நான் ஐம்பது தொட்டி வச்சுருக்கேன். அதுபோக இங்கிட்டு இருக்க தொட்டியில் நான் கவுண்ட் பண்ணலை. குறைஞ்சது நூறாவது இருக்கும். நம்ம அடுத்தாப்புல போகிறது என்ன செய்யணும், சொந்த வீட்டுக்காக போகணும். சொந்த வீட்டுக்கு போனோம்னா தான் எல்லாத்தையும் தரையில் கொண்டு போய் வச்சுக்கிடலாம். மிளகாயெல்லாம் நல்லா பருசாயிடுச்சு பாருங்கள், தொட்டனே வருது பாருங்கள். அப்படியே கொஞ்சம் மிளகாயும் நம்ம என்ன செஞ்சுக்கிடுவோம், எடுத்துக்கிடுவோம். நல்லா பழுக்கிற ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. மழை பெஞ்சாலே பழுத்துருமா என்னன்னு தெரியல, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். பருமிளகாய் ஆனாலும் மழை பெஞ்சா பழுத்துருமான்னு தெரில, கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ரெண்டு மூணு தேடி பார்த்து பறிக்கணும் வியூவர்ஸ், எங்கே கிடக்குன்னு தேடணும். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கிட்டும் தொட்டி நிறையா வச்சுருக்கேன். அதான் மொத்தம் எப்படியும் நூறுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கேன். மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. நான் போயிட்டு வரேன். பாய் பாய். வேகமாக வருது. Thank you.